அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத ராசி பலன்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கான பதிவு. அதாவது மகிழ்ச்சிக்கே உரித்தான துலா ராசி அன்பர்களுக்கான பதிவு. இவங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துல கூட ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மனசுக்கு எது இனிமையோ அதை செய்யக்கூடியவங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள்னு சொல்லும்போது கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சிறப்பான ஒரு முறையில், அதுவும் ஆட்சி பெற்ற செவ்வாய் கூட சேர்க்கை பெறுகிறார், அது சூரியன் கூட சேர்க்கை பெறுகிறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டங்கள்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது திருமண தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அது விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது உண்டு. வரன் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வரன்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்துல ஒருத்தரை இணைச்சு வைக்கிறதுல இந்த பெரும்பான்மையான பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அமோகமான காலகட்டங்கள். அஸ் யூஷுவல் இவங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், அவங்க வந்து இவங்க ரா இவங்களுடைய ராசியாதிபதி கூட சேர்க்கை பெறும் பொழுது இவங்களுக்கு இவங்களுக்கு ஈக்குவலான இவங்களுக்கு நெருங்கிய தொடர்புடைய ஒரு ஆணையோ பெண்ணையோ கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இது ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது இவங்களுக்கு வந்துட்டு இவங்களுடைய ராசியாதிபதியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது இன்னும் அதை விட ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தா ஒரு வீடு வாசல் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளுக்கான ஒரு சேவிங்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது குழந்தை இல்லாதவங்களும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவீடுகள் எடுக்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மருத்துவ ரீதியாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இவங்களுக்கு என்ன பண்ணும், தேடி வரும். புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கிறவங்க கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் இயற்கையாகவே கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதார ரீதியா இதுவரையிலும் ஏதாவது சிக்கல்கள் இருந்துச்சுன்னா இப்ப ரெமிடிஸ் கண்டிப்பா கிடைக்கும். பணம் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது நல்ல முறையில இருக்கக்கூடிய அமைப்பு. ஏதாவது பழைய பாக்கி வர வேண்டியது இருக்கு அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் அது தேடி வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்க எதுல வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடல் நலம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வயிறு சார்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறாம் அதிபதி கூடயும் சேர்க்கப்பெறுகிறார்.
ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேலைக்கு சிறந்த காலகட்டங்களாக இருந்தாலும், புதிய முயற்சிகளுடைய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும், வயிறு சார்ந்து தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ சாப்பாடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துல தண்ணி அடிக்கடி என்ன பண்ணணும், இவங்க குடிச்சிட்டே இருக்கணும். நெருப்புக்கான கிரகம் வந்து சேர்க்கிறாங்க, சேர்ந்துருக்கிறாங்க. அப்போது சூடு வந்து உடல் நல்ல சூடு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இந்த காலகட்டங்களில் அப்படின்னு பார்க்கும்போது சிறுநீர் சம்மந்தப்பட்ட நோய் தொற்றுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை கல்லடைப்பு திடீர்னு ஏற்பட்டுருச்சு, அதுக்காக ஒரு ஆஸ்பத்திரி செலவு பண்ணணும் அப்படிங்கிறத ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். வயிறு சார்ந்து குடல் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அப்போ உடல் நலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அக்கறையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? வேற ஒன்றும் பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதம் இவங்களுக்கு இருக்காது. புதுசாக ஏதாவது வாங்குறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நிலபுலன்கள் வாங்கி போகிறதும் நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தேடி வரக்கூடிய வாய்ப்புமே உண்டு. சரிங்களா? இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டான மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உடல் நலத்தில் மட்டும் அக்கறையோடு இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.